அதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவர்கள் நோக்கத்திற்காகவே வாழ்ந்தவர்கள். அப்படி வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். நாம் முயற்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது இன்னொன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றியை மட்டுமே நோக்கிய பயணமாக இருக்கக்கூடாது நமது வாழ்க்கை. சிறந்த தந்தையாக வாழ முயற்சிக்க வேண்டும். நாம் இப்போது எப்படி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான தந்தையாக வாழ்கிறோமா, இல்லை என்றால் அதை மாற்றி நல்ல தந்தையாக வாழ முயற்சிக்க வேண்டும். ஒரு தாய் சிறந்த தாயாக வாழ முயற்சிக்க வேண்டும். அதேபோல் குழந்தைகள் நல்ல பிள்ளைகளாக, சிறப்பான குழந்தைகளாக வாழ முயற்சிக்க வேண்டும். இது வீட்டில். ஒரு சமூகத்தில் நல்ல பண்பு உள்ளவனாக வாழ நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல தேசப்பற்று உள்ளவராக வாழ முயற்சி செய்ய வேண்டும். இவையெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கான எண்ண ஓட்டங்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் ஒரு லட்சியம் ஒன்றை இலக்காக இல்லாமல் வாழ்க்கை அதன் போக்கில் போகவிட்டால் வாழ்க்கை என்பது அர்த்தமற்றதாக போய்விடும். முதலில் நமது லட்சியம் என்ன என்பதை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் எங்கு செல்கிறோம் என்பதே தெரியாமல் போய்விடும். அப்படி அந்த லட்சியத்தை உருவாக்கிவிட்டு அதை சாதிப்பதற்கு நமக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை நம்மை நாமே அறிந்து கொண்டு, அதற்கு ஒருவேளை திறமை குறைவாக இருந்தால், இல்லை என்றால் அதை வெற்றியடைய இது போதுமானதாக இல்லை என்றால் அந்த திறமையை அதிகப்படுத்திக் கொண்டு முழு முயற்சியோடு உழைத்தால் கண்டிப்பாக லட்சியம் நமக்கு அடைந்தே, நாம் லட்சியத்தை அடைந்தே தீர்வோம். ஒரு குழந்தை இருக்கிறது. குழந்தை நடக்கிற போது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? விளையாட்டாக இருக்கும். ஒரு குழந்தை நடை பழகுகிற போது கூர்ந்து கவனியுங்கள். நடக்க பயிலும் போது கீழே விழும், அடிபடும், அழும், மீண்டும் எழுந்து சிரிக்கும், மீண்டும் நடக்க தொடங்கும். அப்போது அதுக்கு பகத்து பார்க்கிற சிந்தனை இருக்காது. முயற்சிக்க வேண்டும் என்கிற சிந்தனை இயற்கையிலேயே நமக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கு மேலும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்கிற சிந்தனை நமக்கு இருந்தால் முயற்சி அதோடு ஒட்டிக்கொண்டே நம்மளை முன்னேற்றிவிடும். அதுதான் வாழ்க்கையின் சூட்சமம். நமக்கு தெரியாமலே, நமக்கு அன்னிச்சையாகவே வாழ்க்கையில் நாம் முயற்சி எடுக்க இறைவன் நமக்கு அருள் வழங்கி இருக்கிறார்.
அதே போல் நாம் ஒரு வெற்றியை நோக்கி போகிற போது நாம் முழுமையாக அதை பயன்படுத்திக் கொண்டால் அதற்கு நாம் கண்டிப்பாக உழைத்து முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையும் அதற்கு பின்பு எவ்வளவு கடினம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெற்ற மனிதர்களை, நிறைய மனிதர்களை பார்க்கிறோம். நாம் என்ன நினைக்கிறோம்? ஆகா, இவருக்கு மட்டும் இப்ப இருக்காரு, நமக்கு தலை விதி சரியில்லை, அதனாலதான் நம்ம இப்படி இருக்கிறோம், அவர் அப்படி இருக்காரு என்கிற சிந்தனை தான் டக்குன்னு வந்து ஒட்டிக்கொள்ளும். இதை சொல்லி தப்பித்து விடலாம். சார், என் விதி நான் இப்படி இருக்கேன் என்று சொல்லிவிடலாம். ஆனால் அது முழுக்க முழுக்க தவறு. அந்த வெற்றிக்கு பின்பு, அவர் சாதித்த அந்த சாதனைக்கு பின்பு